இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited Property Developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு. திருவண்ணாமலை மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் இருந்து குறைந்த செலவில் ரூபாய் இருபத்து ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் வடிவமைக்கப்பட்ட ஐநூறு கிராம் எடை கொண்ட யூலாக் த்ரீ என்ற சிறிய ரக செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி சென்னை சிஐடி பொறியியல் கல்லூரி மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். இந்த செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்திய மாணவர்களை பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர். இந்த செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியதை தொடர்ந்து மேகத்தின் வெப்பம், அழுத்தம் மற்றும் ஈரப்பதம் ஆகியவற்றின் தரவுகளை இது புகைப்படம் எடுத்து வெற்றிகரமாக அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செயற்கைக்கோள் வடிவமைப்பு குழுவின் தலைவர் மிதுன் மற்றும் நாற்பத்தி இரண்டு பேர் கடந்த நான்கு வருடமாக செயற்கைக்கோளினை வடிவமைத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டதைத் தொடர்ந்து திருவண்ணாமலையைச் சேர்ந்த தன்னார்வலர்கள், பள்ளி முதல்வர் உள்ளிட்ட பொதுமக்கள், குழு தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்து பாராட்டினர். இந்த சாதனையை முதல் முறையாக திருவண்ணாமலை மண்ணில் பொறியியல் மாணவர்கள் செய்து காட்டியுள்ளது அனைவரது மத்தியிலும் வரவேற்பை பெற்றுள்ளது. திருவண்ணாமலையிலிருந்து ரிப்போர்ட்டர் கோவிந்தராஜ்.